Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து திருக்குறளில் நம்ம இன்றைக்கி சிலபஸ் படி பதினாலாவது அதிகாரம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுவரையும் பதிமூணு அதிகாரம் வரையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நடுநிலைமை வரையும் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க திருக்குறள் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அதிகாரம் பார்த்திங்கன்னா பதினாலாவது அதிகாரம். அதிகாரம் வந்து கூடா ஒழுக்கம். கூடா ஒழுக்கத்தில் இருக்க பத்து திருக்குறள் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த திருக்குறள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒழுக்கத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ வந்து குறள் பார்க்கலாம், விளக்கம் வந்து பார்க்கலாம். அதே மாதிரி அணி வந்தது அப்படின்னா ஒரு கீழே இருக்க அணியும் வந்து சேர்த்து பார்த்துடலாம். ஓகேங்களா? திருக்குறள் பார்க்கலாம். முதல் குறள், வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். குறளுக்கான பொருள், ஒழுக்க சீலரை போல் உலகத்தை ஏமாற்றும் வஞ்சகரை பார்த்து அவரது உடலில் கலந்துள்ள நிலம், நீர், தீ, காற்று, வழி எனப்படும் ஐம்பூதங்களும் பஞ்சபூதங்களும் தமக்குள் சிரித்து கொள்ளும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் வந்து ரொம்ப ஒழுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நடிச்சிட்டு இருக்கவங்க, உலகத்தை ஏமாத்திட்டு இருக்கவங்களை பார்த்து நமக்குள்ள இருக்க மனசாட்சி, மனசாட்சி அப்படின்றத நிலம் ஐம்பூதங்களை வந்து சொல்கிறாங்க. நிலம், நீர், தீ, காற்று, வலி, கா இந்த மாதிரி ஐம்பூதங்களை வந்து நம்ம சொல்கிறாங்க. ஸோ அந்த ஐம்பூதங்களுமே வந்து சிரிச்சுக்கிறோமா, நடிக்கிற உலகத்துக்கு நடிக்கிறவங்களை பார்த்து சிரிச்சுக்கிறோம் அப்படின்னா குறளுக்கான பொருள். ஓகேங்களா? இதில் வஞ்சகர் அப்படின்றத யாரை சொல்லுங்கன்னா ஏமாற்றுபவரை சொல்கிறாங்க. நகும் அப்படின்னா சிரிக்கும், சிரிப்பு. ஓகேங்களா? நகைத்தல்னா சிரித்தல். ஸோ நகும்னா சிரிக்கும். ரெண்டாவது குறள் பார்க்கலாம். வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன்னெஞ்சம் தானறி குற்றப்படேன். வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன்னெஞ்சம் தானறி குற்றப்படேன். குறளுக்கான பொருள், தன் மனத்திற்கு குற்றம் என்று தெரிந்தும் கூட அதை செய்பவர் துறவு கோலம் பூண்டிருப்பதால் எந்த பயனும் இல்லை. ஸோ துறவு கோலம் அப்படின்னா எல்லாம் துறந்தவங்களை துறவு கோலம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ தாங்கிட்டேயே ஒழுக்கம் இல்லை, நம்மளே தப்பு செய்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சாலும் நம்ம என்ன தவம் இருந்தாலும் நம்ம என்ன வந்து ஒரு கடவுளை வணங்கினாலும் அதற்கான பலனும் பயனும் வந்து கிடைக்காது அப்படின்றத குறளுக்கான பொருள். இதில் உயர் அப்படின்றத மேலோங்கி, வானுயர் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ வானுயர், உயர் என்பது மேலோங்கி என அர்த்தம். தோற்றம் அப்படின்னா ஆரம்பம். மூணாவது குறள், வழியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. வழியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. குறளுக்கான பொருள், மனத்தை அடக்கும் வல்லமை இல்லாதவர் மேற்கொண்ட வலிய தவக்கோலம் பசு ஒன்று புலித்தோலை போர்த்தி கொண்டு பயிரை மேய்வது போல தோன்றும். அதாவது மனதை வந்து அடக்கணும். மனசை அடக்கிறவங்க தான் வந்து தவ வாழ்க்கை வந்து மேற்கொள்வாங்க. அப்படி மனசவே வந்து அடக்க முடியலை, ஒழுக்கமே இல்லை அப்படின்னா அவங்க என்னதான் தவக்கோலம் மேற்கொண்டாலும் அதற்கு அவங்க வந்து எதற்கு சமமாக வந்து கருதப்படுவாங்க அப்படின்னா இல்லாத ஒன்று. அதாவது பசு என்றைக்குமே புலித்தோலை வந்து போர்த்தி வந்து மேயாது. ஸோ இங்கே வந்து அதை தான் ஒப்புமைப்படுத்தியிருக்காங்க. பசுவானது புலித்தோலை போர்த்தி மேய்வதற்கு சமம். யாருன்னா ஒழுக்கம் இல்லாதவர், மனதை அடக்க முடியாதவர் மேற்கொண்ட தவம். ஸோ இந்த குறளில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இல்பொருள் உவமை அணி வந்து வந்துள்ளது. இல்பொருள் உவமை அணி அப்படின்னா என்னன்னு பார்த்தோன்னா, உவமை அணினா உப்புமைப்படுத்தி கூறுறது உமை அணி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இல்பொருள் அப்படின்னா இல்லாத ஒன்றை, இதில் இல்லு வருது பாருங்க, இல்லாத ஒன்றை பொருள் வருமாறு உமைப்படுத்தி சொல்வது தான் வந்து இல்பொருள் உவமை அணி. இங்கே என்ன உவமைப்படுத்தியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஒழுக்கம் இல்லா மனதை அடக்க முடியாமல் இருக்கும் ஒருவர் தவ வாழ்க்கை மேற்கொள்வதையே ஒப்புமைப்படுத்தியிருக்காங்க. யாரோட அப்படின்னா பசுவோட வந்து ஒப்புமைப்படுத்தியிருக்காங்க. எந்த மாதிரி பசுனா புலித்தோலை போர்த்தி மேயும் பசு போல. ஸோ இது வந்து இல்பொருள் உமை அணி. இல்லாத ஒன்றை சொன்னனால இது இல்பொருள் உமை அணி. இங்கே பெற்றம் அப்படின்னு வந்து எதை சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசு. பெற்றம்னா வந்து பசு, போர்த்து அப்படின்னா போர்வையாக செய்த. நாலாவது குறள் பார்க்கலாம். தவம் மறைந்து அளவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ் தற்று. தவம் மறைந்து அளவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ் தற்று. குறளுக்கான பொருள், புதரில் மறைந்து கொண்டு வேடன் பறவைகளை கண்ணி வைத்து பிடிப்பதற்கும் தவக்கோலத்தில் இருப்பவர்கள் தகாத செயல்களில் ஈடுபடுவதற்கும் வேறுபாடு இல்லை அப்படின்றதான். ஸோ புதரில் வந்து மறைஞ்சிக்கிட்டு வேடன் வந்து பறவைகளை ஒரு கண்ணி வச்சு ஒரு குறி வச்சு அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து பிடிக்கிறது வந்து எதுக்கு சமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தவக்கோலத்தில் இருந்தாலும் மனசை அடக்க முடியாமல் தவறான செயல்களில் ஈடுபடுவதற்கு சமம் அப்படின்னு தான் வந்து குறளுக்கான பொருள். இதில் அல்லவை அப்படின்னா மற்றவை மறைந்து, வேட்டுவன் அப்படின்னா தலைவன், புதர் அப்படின்னா வந்து புதர், புதர் அதாவது செடிகள் நிறைந்த பகுதி. ஓகேங்களா? ஸோ புதர். அஞ்சாவது குறள், பற்றற்றம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றென்று ரே எற்றென்றேதம் பலவும் தரும். பற்றற்றம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றென்றேதம் பலவும் தரும். குறளுக்கான பொருள், எத்தகைய செயல் புரிந்துவிட்டோம் என்று தமக்கு தாமே வருந்த வேண்டிய துன்பம் பற்றுகளை விட்டு விட்டதாக பொய் கூறி உலகை ஏமாற்றுவோருக்கு வந்து சேரும். அதாவது எந்த செயலை வந்து நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னு நமக்கு நாமே வந்து வருத்தப்பட்டுக்கிறது ஒரு பெரிய துன்பம். இது வந்து பற்றுகளை விட்டு விட்டதாக. ஸோ இந்த இடத்துல பற்று அப்படின்றத ஈடுபாடு சொல்கிறாங்க. ஸோ ஈடுபாடுகளை விட்டு விட்டதாக பொய் சொல்கிறது வந்து உலகை ஏமாற்றுவோருக்கு ஏற்படும் நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பற்றற்றேம் அப்படின்னா ஈடுபாடு இல்லாமல், பற்றுனா ஈடுபாடு, பற்றற்றேம் ஏம்னா இல்லை, ஸோ அது ஈடுபாடு இல்லாமல்.
ஆறாவது குறள், நெஞ்சின் துறவார் துறந்தாற்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணார் இல். நெஞ்சின் துறவார் துறந்தாற்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணார் இல். குறளுக்கான பொருள், உண்மையிலேயே மனதார பற்றுகளை துறக்காமல் துறந்தவரை போல் வாழ்கின்ற வஞ்சகர்களை விட இரக்கமற்றவர்கள் யாரும் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ பற்று அப்படின்னா ஈடுபாடு. ஸோ எல்லாத்தையுமே வந்து விட்டவங்க துறந்தவங்கன்னா துறவற வாழ்க்கை வந்து மேற்கொள்வாங்க. ஸோ அதே மாதிரி தான் உண்மையிலே மனசார எதையுமே வந்து துறக்காம, ஆனால் நான் துறவி அப்படின்னு பொய் சொல்லிட்டு இருக்கவங்களை வந்து ரொம்ப கீழ்த்தரமான வஞ்சகர்கள், வஞ்சகர்களை காட்டிலுமே இரக்கமற்றவர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதில் துறவர் அப்படின்னா ஞானியர், வஞ்சித்து அப்படின்னா வந்து ஏமாற்றுதல். ஏழாவது குறள், புறங்குன்றி கண்டனையரேனும் அகங்குன்றி மூக்கிற் கரியார் உடைத்து. புறங்குன்றி கண்டனையரேனும் அகங்குன்றி மூக்கிற் கரியார் உடைத்து. குறளுக்கான பொருள், வெளி தோற்றத்துக்கு குன்றிமணி போல் சிவப்பாக இருந்தாலும் குன்றிமணியின் முனை போல கருத்த மனம் படைத்தவர்களும் உலகில் உண்டு. ஸோ குன்றிமணி அப்படின்னா ஒரு பாசி மாதிரி இருக்கும். ஸோ அதில் வந்து மேலே வந்து பிளாக் கருப்பு கலரில் இருக்கும், கீழே வந்து சிவப்பு கலரில் இருக்கும். ஸோ அது வந்து நம்ம வெளி தோற்றத்துக்கு குன்றிமணி பார்க்கும்போது கருப்பு வந்து டிம்மாக தெரியும், சிவப்பு கலரில் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அதுக்கு மேலேயும் கருப்பு இருக்குது. ஸோ என்னென்னா உலகத்தில் நல்லவங்க இருந்தாலும் கெடுதல் செய்கிறவங்களும் இருக்காங்க அப்படின்றதான் வந்து இந்த குறளுக்கான பொருள். குன்று அப்படின்னா சிறிய, சிறிய மனம், கருத்த மனம் அப்படின்னா ஏன்னா இரக்கமற்றவர்களை சொல்லலாம், வஞ்சகர்களெல்லாம் சொல்லலாம். அதே மாதிரி எதையுமே வந்து துறக்காதவர்கள், நடிக்கிறவங்க, ஏமாத்துறவங்க எல்லாத்தையுமே வந்து இந்த கருத்த மனத்தில் வந்து அடக்கலாம். ஓகேங்களா? ஸோ குன்று அப்படின்னா சிறிய. எட்டாவது குறள், மனத்து மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். மறைத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். குறளுக்கான பொருள், நீருக்குள் மூழ்கியோர் தம்மை மறைத்து கொள்வது போல மாண்புடையோர் என்னும் பெயருக்குள் தம்மை மறைத்து கொண்டு மனதில் மாசுடையோர் பலர் உலவுகின்றன. அதற்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, எதுவுமே படிக்காமல் நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சர்டிஃபிகேட் வச்சுருக்காங்கல்ல, ஸோ அது வந்து பெஸ்ட் எக்ஸாம்பிள். நீருக்குள்ளே வந்து மூழ்கியோர் தம்மை மறைச்சிக்குவாங்க, நீரில் வந்து மூழ்கினா தம்மை வந்து மறைச்சிக்குவாங்க. அதே மாதிரி தனக்கு வந்து ஒரு பொய்யான பேரையோ ஒரு பட்டத்தையோ வச்சுக்கொண்டு அதுக்குள்ளே தன்னை வந்து மறைச்சிக்கிறாங்க. அதான் குறளுக்கான பொருள். இது மாதிரி நிறைய பேர் உலகத்தில் இருக்காங்க அப்படின்றதான் குறளுக்கான பொருள். மாசு அப்படின்னா குற்றம், மாசு மாசுனா குற்றம், மாண்பு அப்படின்னா பண்புடையோர், மாந்தர் அப்படின்னா வந்து மக்கள். ஒன்பதாவது குறள், கனை கொடிது யாழ்கோடு செவ்விதாங்கு அன்ன வினைப்படு பாலால் கொளல். கனை கொடிது யாழ்கோடு செவ்விதாங்கு அன்ன வினைப்படு பாலால் கொளல். பொருள், நேராக இருந்தாலும் அம்பு கொடியதாக இருக்கிறது, வளைவுடன் இருப்பினும் யாழின் கூம்பு இனிமையை தரக்கூடிய தரக்கூடியது. அதுபோல மக்களின் பண்புகளை அவரவர் தோற்றத்தால் அல்லாமல் செயல் வகையால் உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா குறளுக்கான பொருள். இதில் கணை அப்படின்னா அம்பை வந்து சொல்கிறாங்க. யாழ்னா தெரியும், நரம்பு இசைக்கருவி. அதே மாதிரி கோடு அப்படின்னு பார்த்தோன்னா என்ன அப்படின்னா வளைவு. இது குறளுக்கான பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அம்பு நேராக இருக்குது, ஆனால் அம்பால் எய்தப்படும் போது அது நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதுபோல் வளைவு நெளிவாக இருக்கும் இந்த யாழ் வந்து இசையை வந்து தருது. ஸோ வந்து நேராக இருந்தாலும் அதில் சில தவறுகள் இருக்குது, வளைவு நெளிவு இருந்தாலும் அதுலேயும் வந்து நம்மளுக்கு இனிமை வந்து இருக்குது. அது மாதிரி மக்கள் வந்து எப்படி இருக்காங்க, அழகாக இருக்காங்களா, அவங்க பார்க்க வந்து எப்படி தோற்றம் வந்து அழகாக இருக்கா, அந்த மாதிரி பார்க்காம அவங்க செயல்கள் வச்சு தான் வந்து நம்ம அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்களால நமக்கு நல்லதா அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இதான் குறளுக்கான பொருள். பத்தாவது குறள், மலித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடேன். மலித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடேன். குறளுக்கான பொருள், உலகத்தாரின் பழிப்புக்கு உள்ளாகும் செயல்களை துறக்காமல். ஒரு துறவி தனது தலையை மொட்டையடித்து கொண்டோ சடாமுடி வளர்த்து கொண்டோ கோலத்தை மட்டும் மாற்றிக்கொள்வது ஒரு ஏமாற்று வித்தையாகும். நீட்டல் அப்படின்னா வளர்த்தலை வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதாவது உலகத்தாரின் பழிப்புக்கு உள்ளாகும் செயல்களை துறக்காமல் ஒரு துறவி வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு வந்து மனத்தை வந்து அடக்கிற வந்து திறமை வேணும். அதே மாதிரி சிற்று அந்த உலகத்தாரோடு அந்த பழி, அதாவது சின்ன சின்ன தப்புகள், சின்ன தப்பு பெரிய தப்பு தப்பு செய்கிறாங்க பார்த்தீங்களா, ஸோ அந்த செயல்களை வந்து துறந்துடும். இதான் துறவிக்கான ஒரு அமைப்பு. ஆனால் உலகத்தாரின் பழிப்புக்கு உள்ளாகும் செயல்களை செஞ்சுட்டோம், ஆனால் நான் ஒரு துறவி. இப்போ வந்து நிறையா யூடியூப்லேயே வந்திருக்குல்ல, நான் துறவி, சாமியார், அகோரி, அந்த அந்த இதுதான் இது. ஆ துறவி அப்படின்னு தோற்றத்தை மட்டும் இப்போ வந்து த நிறையா முடி வளர்த்துக்கிட்டு துணூர்லாம் வந்து நிறையா வந்து பூசிக்கிட்டு நான் வந்து துறவி அப்படின்னு வந்து நிறையா பேர் போலியாக இருக்காங்கல்ல அகோரி அப்படின்ட்டு. ஸோ அதுதான் இங்கே சடாமுடி வளர்த்து கொண்டோ கோலத்தை மாற்றிக்கொண்டோ ஒரு ஏமாற்று வித்தையை செய்கிறாங்க. ஸோ இதான் வந்து இந்த குறளுக்கான பொருள். ஒரு துறவினா துறவிக்கான மரியாதை இருக்கணும். ஸோ அதை ஆனால் இப்போ வந்து கிடையாது அப்படின்ற அர்த்தத்தில் அந்த குறள் வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த திருக்குறள் எல்லாமே பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து ஒழுக்கமாக இருக்கணும். ஸோ ஒழுக்கத்துக்கான பயன் என்ன, யார் வந்து ஒழுக்கமாக இருக்காங்க அப்படின்ட்டு சொல்கிறது நம்ம இந்த ஃபுல்லாக வந்து இந்த பத்து குறளில் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இந்த குறள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பதினாலாவது அதிகாரமாக வருது. ஓகேங்களா? ஸோ சிலபஸ் படி பதினாலாவது அதிகாரம் கூடா ஒழுக்கத்தில் இந்த பத்து குறள் வருது. ஸோ இதோட நூற்றி நாற்பது திருக்குறள் வந்து நம்ம படித்தாச்சு. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து நம்ம பதினஞ்சாவது அதிகாரம் கல்லாமை, அதில் இருக்க பத்து குறள் வந்து பார்க்கலாம். ப்ரீவியஸாக கொடுத்துருக்க திருக்குறள் வீடியோஸ் கூட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. திருக்குறள் வந்து மொத்தமாக சேர்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக படிக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி பத்து பத்து குறள் ஒவ்வொரு அதிகாரமாக வந்து பிரித்து கொடுக்கும்போதே வந்து படிச்சுக்கோங்க.
திருக்குறள் படிக்கும்போது பொருளோட சேர்த்து படிச்சுக்கோங்க. சொல்லும் பொருளும் வந்து அதோட கண்டினியூஷனாக படிச்சுக்கோங்க. அணி வந்து இருந்தால் அணி வந்து நம்ம பத்து குறள்லேயே நம்ம கொடுத்துட்றோம், எந்தெந்த குறளுக்கு அணி வருது அப்படின்னு. ஸோ அதையும் வந்து அணி வந்து சேர்த்து படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதை திருக்குறள்னு கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோவில் நம்ம கலாமையில் இருக்க பத்து குறள் வந்து பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் சிலபஸ் பேசிக்காக இருக்க டாப்பிக்கும் நம்ம தொடர்ந்து வந்து ரெஃபர் பண்ணுறோம். ஸோ அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.